அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்படுகின்ற தாளமுக்க பகுதியானது அடுத்து வரும் 12 மணித்தியாலத்தில் தாளமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாளமுக்கமானது இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணத்தினால் இலங்கையில் காணப்படும் மழையுடனான வானிலையானது நாளை முதல் முக்கியமாக வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களில் நாளை முதல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்தின் சில பகுதிகளிலும் பொலன்னறுவை, மாத்தளை, மட்டக்களப்பு, அம்பாறை, அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அவ்வப்போது மழை காணப்படும். மேற்குறிப்பிடப்பட்ட இந்த பிரதேசங்களில் 50 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் அனுராதபுரம், திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அடிக்கடி மழை காணப்படும். மத்திய மலை பிரதேசத்தின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமேற்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் கொழும்பு, கம்பஹா, மொனராகலை, அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் சற்று பலமான காற்றும் வீசக்கூடும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடல் பிராந்தியத்தை பொறுத்தவரையில் இலங்கையின் தென்கிழக்காக அந்த உருவாகி இருக்கின்ற தாளமுக்க நிலை காரணமாக காங்கேசன்துறை முதல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவிலூடான அம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மீனவர் சமூகம் மற்றும் கடல்சார் தொழிலாளர்கள் இலங்கை வளிமண்டலத்தினால் வெளியிடப்படுகின்ற வானிலை அறிவித்தலை செவிமடுக்குமாறும் மறு அறிவித்தல் வரை துணிகர செயல் எதிலும் இந்த பிராந்தியங்களில் ஈடுபட வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை முதல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவிலூடான மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் மழை காணப்படும். ஏனைய கடற்பிராந்தியங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் காங்கேசன்துறை முதல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவிலூடான அம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் வரையான வேகத்திலும், பேருவளை முதல் கொழும்பு, புத்தளம், மன்னார் ஊடான காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்திலும் அதிகரித்து வீசக்கூடும்.
பேருவளை முதல் கொழும்பு, புத்தளம், மன்னார் ஊடான காங்கேசந்துறை வரையான கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் காங்கேசந்துறை முதல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவில் ஊடான அம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். முல்லைத்தீவு, காங்கேசந்துறை முதல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடான பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் கடல் அலையானது 2 மீட்டர் முதல் 3 மீட்டர் வரை உயரக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி.